சென்னையில் காலை முதல் கனமழை பெய்து வரக்கூடிய நிலையில் சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்த தகவல்களை நம்மிடையே பகிர்ந்து கொள்வதற்காக பெருநகர சென்னை மாநகராட்சி மேயர் திருமதி பிரியா நம்மிடையே இணைந்திருக்கிறார். அவரிடம் ஒரு சில கேள்விகளை முன்வைக்கலாம். வணக்கம் மேடம். காலையிலிருந்து கனமழை பெய்து வருது. சென்னை மாநகராட்சி சார்பில் என்னென்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? இப்போ ஃபீல்டு விசிட் பண்ணிட்டு இருக்கீங்க, எங்கெங்க ஏரியாலாம் பார்க்குறீங்க, என்னென்ன நடவடிக்கையெல்லாம் எடுத்திருக்கீங்க?
நேற்று இரவு முதலே வந்து தொடர்ந்து மாநகராட்சி உள்ள பகுதிகளில் வந்து மழை தொடர்ந்து பெய்திருக்கு. காலை 6 மணி முதலே வந்து கிட்டத்தட்ட இப்போ வரைக்கும் 5 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பதிவாகி இருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் முக்கியமான கெனால் பார்த்தீங்கன்னா விருகம்பாக்கம் கெனால், இந்த ஓட்டேரி நல்லா கெனால், அதே போல் சவுத்தில் பார்த்தீங்கன்னா வேறு வீராங்கலோடை கெனால், இந்த மாதிரி கெனால்கள்லாம் முக்கியமான பகுதிகளாக இருக்குது. இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் ஆணைக்கிணங்க மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களால் இந்த முக்கியமான கெனால் பகுதிகளானதுமே தூர்வாரும் பணிகளை வந்து மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் துவங்கி வைத்தார்கள். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஓட்டேரி நல்லா வந்து இந்த அளவுக்கு சீராக தண்ணி செல்லக்கூடிய வழிவகை வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்னே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஆகாய தாமரை கோயிலில் இந்த மழை காலங்களில் வந்து பல்வேறு பகுதிகளிலிருந்து அடிச்சிட்டு வரக்கூடிய குப்பைகள் வந்து தேங்கக்கூடிய சூழல் ஏற்படும். இதனால் மழை தண்ணிகள் வந்து வெளியேற முடியாத ஒரு சூழல் ஏற்படக்கூடிய நிலை இருந்தது. இன்றைக்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் துவங்கி வைத்த பணியினால இன்றைக்கு இந்த ஓட்டேரி நல்லா பகுதியில் முற்றிலுமாக இந்த தண்ணிகள் வெளியேறும்கான சீரமைப்புகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து மாநகராட்சி சார்பாக அனைத்து மாநகராட்சி அதிகாரிகளும் களத்தில் இருந்து பணியாற்றி வருகிறார்கள். மாமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவருமே வந்து பொதுமக்களோடு இணைந்து பணியாற்றுகிறார்கள். இன்றைக்கு மதிய உணவுவே மாநகராட்சி சார்பாக 83,000 பேருக்கு வந்து மதிய உணவு வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது இரவு உணவு வந்து மாநகராட்சி சார்பாக தயாரிக்கும் பணிகளில் வந்து ஈடுபட்டு வருகிறார்கள். இரவு உணவு வந்து மாநகராட்சி சார்பாக தேவையின் அடிப்படையில் வந்து வழங்கப்படும்.
இப்போது இந்த மழைநீர் வடிகால் பணிகள் வந்து ரொம்ப நாளாகவே பண்ணிட்டு இருக்கிறோம். அது வந்து அந்த பணிகள் எந்த அளவுக்கு கை கொடுத்துருக்கு? ஏற்கனவே தேங்கக்கூடிய இடங்கள்ல வந்து தண்ணீர் வந்து இப்போ தேங்குதா, இல்லை அது வந்து அந்த பணிகள் நமக்கு கை கொடுத்துருக்கா? நீங்கள் பார்த்த வரைக்கும் உங்களுடைய ரிசல்ட்டை சொல்லுங்க.
கண்டிப்பாக இன்றைக்கு வந்து நேற்று இரவு முதலே வந்து தொடர்ந்து மழை, கனமழை வந்து பெய்து வரக்கூடிய சூழலில் வந்து இன்றைக்கு பல்வேறு பகுதிகளில் வந்து தண்ணி வந்து ஆறு போல அடித்து செல்லக்கூடிய சூழலை தான் நம்ம பார்க்க முடியுது. எந்த ஒரு பகுதிகளுமே வந்து தண்ணி தேக்கம் இருந்து இடுப்புக்கு மேலே தண்ணி நிற்குது அப்படின்றது பெரிதாக கம்ப்ளைண்ட் வராத அளவுக்கு இந்த மழைநீர் வடிகால் பணிகள் வந்து கை கொடுத்திருக்குது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் தொடர்ந்து இந்த மழைக்காலங்களுக்காக ஆண்டு முழுவதுமாக மாநகராட்சி சார்பாக பல்வேறு முன்னெடுப்பு நடவடிக்கைகள் எடுத்து வருகிறார்கள். அதன் வகையில் தான் இன்னைக்கு இந்த புயல் நேரங்களில் கூட இந்த மழைநீர் வடிகால் வந்து மாநகராட்சி கை கொடுத்திருக்கிறது.
தண்ணீர் தேங்கக்கூடிய இடத்துல தண்ணீரை வெளியேறதுக்கு என்னென்ன மாதிரியான நடவடிக்கைகள்லாம் எடுத்திருக்கோம் மேடம்?
நம்மளுக்கு இந்த மழைநீர் வடிகால் மூலியமாக வந்து நம்மளுக்கு 15 சென்டிமீட்டர் 10 சென்டிமீட்டர் அளவுக்கு மழை தண்ணி வந்து வெளியேற்றக்கூடிய சூழல் வந்து அந்த கட்டமைப்புகள் ஏற்பட்டிருக்கிறது.